அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு Rabiya Cookingல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் மொச்சப்பருப்பு போட்டு pulikulambu தாங்க செய்ய போகிறேன். pulikulambu எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொ பொரியணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இதுவும் எண்ணெயில் நல்லா பொ பொரிஞ்சுக்க பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஏழு எட்டு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு சின்னதாக ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். இதை இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டா சீக்கிரம் வந்து கரைஞ்சிரும். அதுக்காக வேண்டி உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் காய்கறி வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு முருங்கைக்காய், ரெண்டு கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து நீள் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காவை இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இதோடி அவரை ப மொச்சப்பருப்பு மொச்சப்பருப்பு வந்து நான் வந்து வேக வைக்கலை. ஒரு அரை மணி நேரம் அந்த பருப்பை வந்து ஊற வச்சிட்டேன். ஊற வச்சுட்டு காய்கறியோடு சேர்த்துட்டேன். இது மொச்சப்பருப்பு வேக வைக்காமேட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு காய்கறியோடி போட்டால் அதோடய சேர்ந்து வெந்துடும். அதனால் நான் அரை மணி நேரம் வந்து ஊற வச்சுட்டு காய்கறியோடய சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வந்து இந்த காய்கறி வந்து வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை வந்து இது பாதி அளவு இந்த காய்கறி வந்து ஒரு பாதி அளவு வேகணும். இதை வேக வச்சுட்டு அதுக்குள்ளேயும் இது வந்து இது வந்து ஒரு பாதி அளவு வேகிறதுக்குள்ளே இதுக்கு வந்து ஒரு மசாலா, அதாவது காரக்குழம்புக்கு வந்து pulikulambuக்கு வந்து மசாலா வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ ஒரு பேன் வச்சுக்கிறேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் வந்து சேர்த்துக்கணும். அரை ஸ்பூன் ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரியணும். எண்ணெய் பொ எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக ஒரு சில்லு தேங்காய் வந்து பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மூணையும் லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதில் சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு நாலு சின்ன அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லை, நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு பா பெரிய சின்னதாக ஒரு சின்ன பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதோட பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், இல்லைனா ரெண்டு தக்காளியாட்டு மீடியம் சைஸு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஆற வச்சு இப்போ குழம்பு பார்க்கலாம். பாருங்கள், காய்கறி எல்லாம் ஒரு பாதி அளவு வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் இந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதிச்சோடனே இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து குழம்புத்தூள் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா வெந்து வரும். இப்போ இதில் புளித்தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதாவது லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. அதோடய கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. அதை நல்லா கட்டியாக கரைச்சிட்டு இதில் வடிகட்டி இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், குழம்பெல்லாம் நல்லா வெந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து மல்லித்தழை வந்து தூவி இப்போ வந்து குழம்பு வந்து இறக்கிடுறேன். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் முருங்கைக்காய் மொச்சப்பருப்பு pulikulambu வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.